வணக்கம் நண்பர்களே. பசிக்குதா? ஒரு யானையை கொண்டு சாப்பிடணும். இல்ல காடுகள்ல இருக்கிற சில வகையான மான்களையும் வரிக்குதிரைகளையும் கூட கொன்று நீங்க சாப்பிடலாம். உங்களுக்கு பசிச்சதுன்னா கண்டிப்பா யானையை கொன்று சாப்பிடணும். எங்கன்னு கேக்குறீங்களா? கண்டிப்பா India வில் இல்லை, Zimbabwe ல இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. ElNinoவின் பாதிப்பினால் கடந்த சில ஆண்டுகளாகவே கடும் வறட்சி நிலவுகின்ற காரணத்தினால் மக்கள் அங்கு உணவுக்கு அலைபாய்கிறார்கள், தண்ணீருக்கும் சிரமப்படுகிறார்கள். கடும் பஞ்சம் அங்கு நிலவுவதனால் அதிகப்படியாக காடுகளில் இருக்கின்ற யானைகளை வேட்டையாடி வறட்சியால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்களுக்கு கொடுப்பதற்கு முடிவு செய்திருக்கிறது Zimbabwe நாட்டு அரசாங்கம். ஏறக்குறைய பாத்தீங்கன்னா Zimbabwe ல ஐம்பதாயிரம் யானைகள் இருக்க வேண்டிய இடத்துல ஏறக்குறைய ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட யானைகள் இருப்பதாக கணக்கெடுப்புகள் கூறுகின்றன. இதன் காரணமாகவே யானைகளின் பெருக்கத்தை குறைப்பதற்காகவும் மக்களின் பஞ்சத்தை தீர்ப்பதற்காகவும் யானைகளை கொல்வதாக Zimbabwe அரசாங்கம் கூறியிருக்கிறது. Zimbabwe பார்க் அண்ட் Wildlife இன் செய்தி தொடர்பாளர் தினாஷே போவு இந்த அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார். யானைகளை மட்டுமல்ல மற்றும் சில விலங்குகளையும் அடித்து மக்களுக்கு இறைச்சியினை கொடுப்பதாக முடிவு செய்திருக்கிறார்கள். இதன் மூலமாக யானைகளின் பெருக்கமும் வனவிலங்குகளின் பெருக்கமும் கட்டுப்படுத்தப்படும், மக்களின் பஞ்சமும் தீரும் என்பது அவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. Zimbabwe யின் அண்டை நாடான நமீபியா கடந்த மாதம் எண்பத்தி மூன்று யானைகளை கொன்று மக்களுக்கு உணவாக படைத்தது. அதனைத் தொடர்ந்து தற்போது Zimbabwe யும் இந்த அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறது. Zimbabwe, ஜாம்பியா, நமீபியா, அங்கோலா மற்றும் போட்ஸ்வானாக்கள் யானைகள் அதிகம் இருக்கும் பகுதிகளாக கண்டறியப்பட்டிருக்கின்றன தென்னாப்பிரிக்காவில். இங்குதான் யானைகளுடைய பெருக்கத்தை கட்டுப்படுத்துவதற்காக யானைகளை கொன்று பஞ்சத்தில் இருக்கின்ற மக்களுக்கு உணவு படைப்பதாக Zimbabwe நாட்டு அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. அதே நேரத்தில் இயற்கை சமநிலைக்கு விலங்குகளின் வாழ்வாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது. Zimbabwe வில் மட்டும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஐம்பது நபர்கள் யானைகளின் தாக்குதலால் உயிரிழந்திருக்கிறார்கள். மனிதர்களுக்கும் யானைகளுக்கும் நிகழ்கின்ற நேரடி மோதலை தவிர்க்கும் பொருட்டாகவும் யானைகளுடைய பெருக்கம் கட்டுப்படுத்தப்படுகிறது என்று Zimbabwe நாட்டு அரசாங்கம் கூறுகிறது. என்ன செய்யலாம்? இந்த யானைகளை கொல்கின்ற இந்த செயல் சரியானதுதானா? வனவிலங்குகளுடைய பெருக்கம் கட்டுப்படுத்தப்படுவதற்கு இது ஒன்றுதான் தீர்வா? நிறைய கேள்விகள் இருக்கிறது. வனவிலங்குகளின் பெருக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு அவற்றுக்கு மயக்க மருந்து செலுத்தி அவற்றுக்கு கருத்தடை அறுவை சிகிச்சை செய்வதே சிறந்தது என்று நாம் கூறுவோம். அதே நேரத்தில் வெறும் ஐம்பதாயிரத்துக்கும் குறைவான யானைகள் வாழ்வதற்கு தகுதியாக இருக்கின்ற Zimbabwe நாட்டில் ஏறக்குறைய ஒரு லட்சம் யானைகள் என்பது ஒரு பெரிய கணக்கு தான். பஞ்சத்தை தவிர்ப்பதற்காக இந்த வழிமுறைகளை அந்நாட்டு அரசாங்கம் எடுத்திருந்தாலும் வேறு ஏதேனும் வழிமுறைகளில் அம்மக்களின் பஞ்சத்தையும் பசியையும் போக்குவதற்கு இருக்கிறதா என்று சற்று அலசி இருக்கலாம் என்பதுதான் நம்முடைய எண்ணமாக இருக்கிறது. உலக வனவிலங்கு ஆர்வலர்களின் எண்ணமாகவும் இருக்கிறது.
சாதாரணமா இப்ப நம்ம தமிழ்நாட்டுல பார்த்தோம்னாக்க தெருவுக்கு தெரு மயில் நடமாடுறதை பார்ப்போம். ஒரு காலத்து மயில்ங்கிறது பார்ப்பதற்கு அபூர்வமான ஒரு பறவையாக இருந்தது. இப்ப நீங்க சாதாரணமா சாலைகளில் நீங்க பயணப்படும் போது பாத்தீங்கன்னாக்கா சாலை ஓரங்கள் வயல்வெளிகளிலும் அல்லது சில நேரங்களில் தெருக்களிலுமே கூட வீடுகளின் மேல் கூட மயில்கள் வந்து நிற்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் மயில்கள் வேட்டையாட தடை செய்யப்பட்ட ஒரு வன உயிரினமாக இருக்கிறது. எந்த ஒரு உயிரினமும் பல்கி பெருகினால், கட்டுக்கடங்காமல் பெருகினால் அது இயற்கை சமநிலையை பாதிக்கும் என்பதுதான் உண்மை. எல்னினோவினால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்களின் பஞ்சம் தீர வேண்டும் என்பது நம்முடைய எண்ணமாக இருந்தாலும் அதை தீர்ப்பதற்கு யானைகளையும் வரிக்குதிரைகளையும் வரையாடுகளையும் மான்களையும் வேட்டையாடி உண்பதுதான் ஒரே வழியா என்கின்ற ஒரு கேள்வியை நாம் முன்வைக்க வேண்டியதாக இருக்கிறது. அந்நாட்டு வனத்துறையும் கால்நடை மருந்தகத்துறையும் இணைந்து வனவிலங்குகளுக்கு கருத்தடை அறுவை சிகிச்சை செய்வதன் மூலமாகவும் பெருக்கத்தை கட்டுப்படுத்தலாம் இல்லையா? யானைகளையும் வனவிலங்குகளையும் கொல்வதற்கு முன்பு Zimbabwe நாட்டு அரசாங்கம் மக்களின் பஞ்சத்தையும் பசியையும் போக்குவதற்கு இருக்கின்ற மற்றும் பல அகச்சிறந்த வழிகளை அலசி ஆராய வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொள்கின்றோம். எல்னினோவினால் நிகழ்ந்திருக்கின்ற இந்த கடும் பஞ்சத்திற்கு ஐநா என்ன செய்ய போகிறது என்பதையும் உலகம் உற்று பார்த்துக் கொண்டிருக்கிறது. எல்னினோவின் பாதிப்பினால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற வனவிலங்குகளாகட்டும் மக்களாகட்டும் அவருடைய பஞ்சத்தை போக்குவதற்கு Zimbabwe உள்ளிட்ட தென்னாப்பிரிக்க நாடுகள் என்ன செய்ய போகின்றன, ஐநா என்ன செய்ய போகிறது என்று உலக நாடுகள் உற்று நோக்கி கொண்டிருக்கின்றன. கண்டிப்பாக நல்ல முடிவினை எட்டுவார்கள் என நாம் எதிர்பார்க்கின்றோம். நன்றி, வணக்கம்.